ஒருவன் ஆரம்ப நிலை குடிப்பழக்கத்திலிருந்து திருந்த நினைத்தால் எவ்வாறு உடனடியாக மாறுவது? முதல்ல எனக்கு குடிப்பழக்கம் இருக்கு அப்படின்னு உணர்வதே மாற்றத்தினுடைய முதல் படிதான். ஆல்கஹாலிக்ஸ் அனானிசம் ஏஏ ஏஏ அமைப்பினுடைய ஒரு சிறந்த கூற்று ஒண்ணு இருக்கு. அது என்ன தெரியுமாங்க? இருபத்தி நாலு மணி நேரம் நான் குடியை தள்ளி வைப்பதன் மூலமாக நான் குடியை விட முடியும் அப்படின்னு தான். ஒருத்தன் நான் இந்த வாரம் ஃபுல்லா குடிக்க மாட்டேன், இந்த மாசம் ஃபுல்லா குடிக்க மாட்டேன், இந்த வருஷம் ஃபுல்லா குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்றது ஆகாத காரியம். இன்னைக்கு நான் குடிக்க மாட்டேன், இன்னைக்கு குடிக்க மாட்டேன், இன்னைய டே எனக்கான சொந்தமானது, இன்னைய இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு சொந்தமான நாள், இந்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டுருவாங்க. நாளைக்கு நாளைக்கு வரும்போது நாளைய காலையில வந்து அவர் அவருடைய எண்ணம் எப்படி இருக்கணும்? நான் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு டேவும் நீங்க தள்ளி வச்சீங்க அப்படின்னாவே ஆரம்ப நிலை குடி கட்டாகும். இதுவே ஆரம்பத்திலேருந்து ஆரம்பத்திலேருந்து ஆரம்பிச்சு இடைநிலை கடைநிலைன்னு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த ஐடியாவும் இந்த ட்ரிக்கும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதற்கு வந்து சிறந்த பயிற்சி தான் வேணும். அந்த பயிற்சி வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, சிறப்பா வாழலாம்.